அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்ஹம்துலில்லாஹ், நம்ம இதுக்கு முன்னால் தினமும் குர்ஆன் ஓதக்கூடியவங்களுக்கு கிடைக்கும் பலாபலனை பற்றி நம்ம பார்த்தோம், போட்டோம். அந்த வீடியோக்களை நம்ம போட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், ஏழாயிரத்தி ஐநூறு பேர்கள் அதை வீடியோ பார்த்துருக்கின்றார்கள், ஷேர் பண்ணியிருக்கின்றார்கள். மிகவும் சந்தோஷமாக இருக்குது, ஆனந்தமாக இருக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிக அதிகம் இந்த குர்ஆனை பற்றி ஓதுவதற்கும் கேட்பதற்கும் ஆய்வு செய்வதற்கும் அல்லாஹ் நமக்கு எல்லோரும் தௌஃபீக் செய்வானாக. அவருடைய சிறப்பு, ஒரு நபர் அதை குர்ஆன் ஓதக்கூடியவங்களாக ஆகிவிட்டாங்கன்னு சொன்னால் இந்த துனியா கிடைப்பதை விட மிக சிறப்பு வாய்ந்தவர்களாக நம்மெல்லாம் ஆகிட்டோம். எனவே தான் அதிக அதிகமான ஷேர் பண்ணுங்கள், அந்த நன்மைகள் நமக்கு எல்லோருக்கும் கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். அதை பார்த்தவங்க மறுபடியும் ஒரு வீடியோ பற்றி போடுங்க அடுத்து சொன்னதும் காட்டி அடுத்து ரெண்டாவது வீடியோவாக குர்ஆனை ஹத்தம் முடித்தா என்ன சிறப்பு அப்படின்னு அதனுடைய சிறப்புகள், அதனுடைய சுன்னத்துகள், மரியாதைகளை பற்றி இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவை நம்ம போட்டிருக்கிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வரக்கூடிய ரஜபை, ஷாபான், ரமலானில் அதிக அதிகம் ஹத்தமுல் குர்ஆனை ஓதி முடிப்பதற்கு அல்லாஹ் நமக்கு எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வான். ஆமீன். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அலீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஃபது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர். லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர். தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ரின் ஸலாம் ஹிய ஹத்தா மத்லஅல் ஃபஜ்ர். ஸதகல்லாஹுல் அலீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்துல்லாஹி இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கம் இக்ரஉல் குர்ஆன் கால ஃபி அர்பஈன யௌமா ஃபி ஹாதிஹி ஷஹ்ரின் ஃபி இஷ்ரீன ஃபி ஹம்ஸ அஷர குர்ஆன் அவு கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி வளர் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, வீடியோவை ஏராளமான நபர்கள் பார்த்திருக்கின்றீர்கள். ஏழாயிரத்து ஐநூறு பேர் பார்த்து மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குது. அது மாதிரி நம்ம அடுத்தடுத்து வீடியோக்களை போடுகின்ற பொழுது எல்லோரும் பார்த்தோம்னு சொன்னால் அது மிகப்பெரிய மகிழ்ச்சியும், அடுத்தடி போடுவதற்கு நமக்கு ஒரு அப்டேட் செய்வதற்கு புதுசு புதுசாக வீடியோக்களை பயனுள்ளதாக வீடியோக்களை போடுவதற்கும் ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான முறையிலே அதை அதை நம்ம பதிவு செய்வதற்கு காரணமாகவும் அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு தஆலா நம்முடைய எல்லா சேவைகளையும் சாலிஹான அமலாக தந்து இஹ்லாஸை தந்து நம்ம நிய்யத்தை அல்லாஹ் கபூல் செய்வானாக. நம்முடைய எல்லா தேவைகளும் இந்த குர்ஆனுடைய ஹக்கு பரக்கத்து கொண்டு நம்ம எல்லோருடைய அனைத்து தேவைகளும் அல்லாஹ் கபூலாக்கி தருவானாக. ஆமீன். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மிகப்பெரிய வரக்கூடிய இந்த ரமலான் என்பது ஷஹு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், குர்ஆன் இற இறங் இறங்கப்பட்ட மாதம், குர்ஆன் ஷரீஃபை இறங்கப்பட்ட மாதம்தான் இந்த ரமலானுடைய மாதம். அந்த ரமலான் மாதத்திலே நம்ம நோன்பு வச்சு நம்ம இந்த குர்ஆனை ஓதக்கூடிய ஒரு நல்ல ஒரு பர்க்கத்து நமக்கு கிடச்சுன்னு சொன்னால் உயிரோட்டமுள்ள நோன்பாக அல்லாஹ் ஜல்லஷானு தாலா நேரடியான முறையை நம்ம வந்து அவனை பார்த்து அவனோட பேசக்கூடிய ஒரு நல்ல ஒரு மோஜிசாவை பெற்ற எல்லா பர்க்கத்துகளும் நியமத்துகளும் அடையக்கூடிய பாக்கியத்தை நம்ம பெறுகிறோம். அப்படிப்பட்ட அந்த குர்ஆன் ஹத்தமை நம்ம ஓதக்கூடிய அந்த சௌபாக்கியம், குர்ஆனை ஆரம்பிக்கிறது, குர்ஆனை வந்து ஹத்தம் முடிக்க முடிப்பது. நம்ம சஹாபா பெருமக்கள்லாம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமது இமாம் பெருமக்க தினசரியாக ஒரு குர்ஆனை ஓதக்கூடியவங்களாக இருந்தாங்க. எனவே தான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல அப்துல்லாஹி இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்பாங்க, கம் இக்கிற குர்ஆன், குர்ஆனை எத்தனை நாளைக்கு முடிக்குது யா ரசூலுல்லாஹ்? அப்போ சொல்லுவாங்க, அவங்க தினசரி ஓதக்கூடியவங்களாக இருந்தாங்க. அப்போ அவங்களுடைய அந்த சிரமத்தை போக்குவதற்காக வேண்டி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்க ஏற்கனவே அவங்க நோன்பு மாதம் அல்ல, நோன்பு அல்லாத மாதங்களையும் தினசரியாக குர்ஆனை ஓதி கோதி நன்மைகள் அடையக்கூடியவர்களாக இருப்பாங்க. எனவே நம்ம முன்னோர்கள்லாம் தினசரியாக காலை மாலையாக குர்ஆன் ஓதக்கூடிய வீடுகளில் பார்ப்போம். இப்போல்லாம் அந்த குர்ஆன் குர்ஆன் ஓதக்கூடிய அந்த சவுண்டு போய்விட்டு வீடியாக்கூடிய சவுண்டுகளும் பாட்டு சவுண்டுகளும் சண்டை போடக்கூடிய சவுண்டுகளும் ஃபோனு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரங்களை நம்ம பார்க்கிறோம். மிக மிகவும் கவலைக்குரிய விஷயமா இருக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அந்த பரக்கத்தான அந்த குர்ஆன் ஓதிய முன்னோர்கள் எடுத்தாங்க. அப்படிப்பட்ட அந்த சிறப்பான சஹாபா பெருமக்கள் ஓதிக்கொண்டே இருப்பாங்க. அப்போ சரதான்னு சொல்லுவாங்க, கால அர்பைன யௌமா, நாற்பது நாள் ஒரு குர்ஆன் முடிக்கலாமே அப்படின்னு சொல்லுவாங்களாம். அப்போ இல்லை, நான் எனக்கு அதிகமாக ஓத டைம் இருக்குது, நேரம் நான் ஓதுவேன் அப்படின்னு சொன்ன உடனே ஃபி ஹாதிஹி ஷஹர், ஒரு மாதத்தில் அந்த குர்ஆனை ஹத்தம் முடிக்கலாமே, ஒரு நாளைக்கு ஒரு ஜூஸ்ன்னு சொல்லி அழகான முறையில் குர்ஆனை ஓதி, அதாவது முப்பது நாளைக்கு முப்பது ஜூஸு, முப்பது ஜூஸு முப்பது நாள் அப்படி ஓதலாமே அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது இன்னும் நான் அதிகமாக எனக்கு ஓத பிரியப்படுகிறேன். அப்போ சொல்லுவாங்க, ஃபி இஷ்ரீன யௌமன், இருபது நாள், அந்த இருபது நாளில் குர்ஆனை ஒரு குர்ஆனை முடிங்க, இல்லை இன்னும் நான் அதிகமாக ஓதணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அப்போ சொல்லுவாங்க, அப்படி ஹம்சா சர குர்ஆனை பதினஞ்சு நாளில் குர்ஆனை முடிச்சிருங்க, அப்போ ஒரு நாளைக்கு ரெண்டு ஜூஸ் ஓதி ஒரு குர்ஆனை ஹத்தம் முடிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு சிறப்புமிக்க நமது ஷாஃபி இமாம் அவங்க தினசரியாக ஒரு குர்ஆனை ஓதுவாங்க. நோம்பு மாதம் வந்தால் இரண்டு குர்ஆனை முடிப்பாங்க. அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தினசரியாக ரெண்டு நாளில் மூணு நாள் ஒரு குர்ஆன் முடிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இப்படி அதை நம்ம எடுத்தோம்னு சொன்னால், வரலாறு எடுத்தோம்னு சொன்னால், குர்ஆனும் வாழ்க்கையும் அதுதான் அவங்களுடைய வாழ்க்கையாக இருந்தது. ஆனால் இப்போ அப்படியே நம்ம வாழ்க்கை பார்த்தோம்னு சொன்னால் குர்ஆனு எடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமே இல்லாமல் போய்விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், அந்த தொழுகை மூலமாக குர்ஆனை ஓதுகிறோம், கேட்கிறோம். இல்லைன்னு சொன்னால் அந்த ஒரு தொடர்பும் இல்லாமல் போயிடும். அல்லாஹ் பாதுகாப்பு செய்ய வேண்டும். அந்த குர்ஆனை நம்ம ஓதுகின்ற பொழுது நல்ல அழகான முறையில் எப்படி அந்த லேசான முறையில் ஹத்தம் நம்ம வந்து ஓதுறது அப்படின்ட்டு முன்னோர்கள் சொல்லித் தருகின்றார்கள். அதாவது முப்பது நாலு, முப்பது நோன்புக்கு முப்பது ஜூஸு, முப்பது ஜூஸ் ஓதுவது. இது மிகப்பெரிய நம்ம இறுதியாக நம்முடைய நமக்கு உள்ள நேரங்கள். நம்ம நம்ம நேரமெல்லாம் அதிகமான நேரங்கள் நம்ம வெளியே போகணும், நம்ம வேலைகளை செய்யணும், அலுவலகம் பார்க்கணும், கடைகளை பார்க்கணும், நம்ம வீட்டு தேவைகளை பார்க்கணும், வியாபார தேவைகளை பார்க்கணும். என்பதனால ஒரு முப்பது நாளைக்கு முப்பது ஜூஸு. அதை எப்படி வகுக்கின்றார்கள்? லேசான முறையிலே அஞ்சு நேர தொழுகை, அது அஞ்சு நேர தொழுகையிலே ஒவ்வொரு நேர தொழுகையிலேயும் இரண்டு இரண்டு பேஜ்களை, இரண்டு தாள்களை ஓதுவது. அப்போ இரண்டு தாள்கள் ஓதுனா ஐந்து ரெண்டு ஐ ரெண்டு பத்து, அந்த பத்து பேஜ் ஆயிடுது. பத்து பேஜ் ஓதுனா ஒரு ஜூஸ் ஆயிடுது. ஒரு ஜூ பத்து பேஜ் உள்ள ஒரு குரான் இருக்கிறது, பதினாலு பதினஞ்சு தாள்கள் உள்ள குரான் குரானும் இருக்கிறது. ஆனால் நம்ம ஷார்ட்டாக அந்த பத்து பேஜ் உள்ள இஃபுது குரான் எல்லாம் பத்து பேஜாக இருக்கும். அந்த பத்து பேஜில் அஞ்சு நேர தொழுகைகளையும் இரண்டு இரண்டு பேஜுகளாக ஓதுனா ஐ ரெண்டு பத்து, ஒரு ஒரு ஜூஸாக முடிச்சிடலாம். ஒரு மணி நேரம் தான். அஞ்சு நேரம் தொழுகைக்கு பின்னாடியும் நம்ம ஓதலாம். இல்லை நம்ம லொஹருக்கு அசருக்கு ஓத முடியலன்னு சொன்னால் ஃபஜ்ர் நேரம் கொஞ்சம் அதிகமாக ஓதிட்டு இஷா இஷாவுடைய நேரத்தில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக ஓதுறது. இப்படி நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் செய்து அந்த குரானை ஓதி முடிப்பது நம்முடைய நம்முடைய முன்னோருடைய வளமையாக இருக்கிறது. நமக்கு நம்முடைய பெற்றோர்கள் சொல்லித்தந்த, முன்னோர்கள் சொல்லித்தந்த அழகான ஒரு வழிமுறை, லேசான ஹத்தம் முடிக்கக்குண்டான ஒரு வழிமுறை. அப்போ அந்த முடிக்கின்ற பொழுது நம்ம நிய்யத்தை வைத்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய யா அல்லாஹ் நான் ஒரு ஹத்தம் ஓதப் போகிறேன் என்று சொன்னால் இன்னமல் அமால் பின்னியாத், நிய்யத்தை பொறுத்து தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கூலிகளை வழங்குகிறான். அப்போ முதலாவது என்ன செய்ய வேண்டும்? நம்ம என்ன செய்ய வேண்டும்? நிய்யத்திலே வைக்க வேண்டும். நிய்யத்து, நான் அல்லாஹ்வுக்காக வேண்டி அல்லாஹ்வுடைய குர்ஆனை நான் ஓதி ஹத்தம் முடிப்பதற்காக வேண்டி யா அல்லாஹ் நான் நியத்து வைக்கிறேன், இந்த துவாவை இந்த ஹத்தமுல் குர்ஆனை நீ கபூல் செய்வாயாக, மேலும் மேலும் எப்போதும் நான் குர்ஆனை ஓதக்கூடியவளாக எங்களுடைய வாழ்க்கை நீ பர்க்கத்தாக்கி தருவாய் என்று அழகான ஒரு நிய்யத்தை நாம் குர்ஆன் ஓதுவதற்கு முன்னதாக நிய்யத்திலே வைப்பது. ரெண்டாவது அழகான முறையிலே நம்ம என்ன செய்ய வேண்டும்? அதை துவா அந்த கடைசியை முடிக்கின்ற பொழுது குர்ஆனை நம்மளாம் முடிச்சிட்டோம். முடி முடிக்கின்ற பொழுது கடைசியில் நம்ம குல் அல்லாஹ் வஹது குல் பின் நாஸ் குல் ஃபலக் இந்த சூறாக்களை மூணு சூறாக்களை மாரி தொழுகைக்கு பிறகு அல்லது சுபு தொழுகைக்கு பிறகு முடிக்கக்கூடியவங்களாக நம்ம அந்த நேரத்தை அந்த வைக்க வேண்டும். இடையில வைக்காமல் நம்ம அந்த மாரி நேரம் தொழுகை முடிஞ்சு நம்ம கடைசியில் குர்ஆன் ஹத்தம் முடிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லது சுபு தொழுகை முடிஞ்ச உடனே ஃபஜ்ர் தொழுகை முடிஞ்ச உடனே நம்ம ஹத்தமு குர்ஆனை அந்த மூணு சூறாவை பாக்கி வச்சுட்டு, இல்லை நம்ம நம்ம நாளைக்கு முடிக்கக்கூடியதாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த மூணு சூறாக்களை கடைசியாக முடிப்பது ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு மாரி தொழுகைக்கு பிறகு முடிக்கக்கூடியவர்களாக இருந்தோம் சொன்னால் அது அந்த முடிக்கக்கூடிய நேரத்திலே அழகான அந்த மலக்குமார்கள் நாற்பதனாயிரம் மலக்குமார்கள் நம்முடைய அந்த துவாவுக்கு ஆமீன் சொல்ல வருகின்றார்கள். அவ்வளோ சிறப்பு இருக்கக்கூடிய அந்த ஹத்தமுல் குர்ஆன் அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தமான ஒரு பாக்கியம். குர்ஆன் முடிப்பது என்பது மிக அற்புதமான பாக்கியம். ஆனால் ஷைத்தான் சந்தோஷம் அடைகிறான். ஏன்னு சொன்னால், நீ அடுத்தது நான் ஓத விட மாட்டேன், நான் கேப்பில் அடுத்த ரம்ஜானை வரட்ட ஓதிக்கிறான்னு சொல்ல வைப்பேன் அப்படின்னு சொல்லி ஷைத்தான் சிரிப்பானாம். எனக்கு கேப்பு கிடச்சிது, நான் நீ ஓதாமல் ஆக்கி விடுன்னு சொல்லி நான் மனசில் வந்து பல சிந்தனை ஏற்படுத்தி குர்ஆன் ஓதாமல் நான் ஆக்கி விடுவேன் என்று சொல்லி ஷைத்தான் சிரிப்பானாம். மலக்குமார்கள் துவாவில் கலந்து கொள்கின்றன. நாற்பதனாயிரம் மலக்குமார்கள் துவா கலக்கின்றன. அப்போ அதை முடித்த உடனே துவா செய்வது அழகான துவா, ஹத்தமுல் குர்ஆன் துவா இருக்குது. அந்த துவாவை நம்ம அழகான முறையிலே நல்லா குளித்து புத்தாடைகளை அணிஞ்சு நம்ம துவா செய்வது, அந்த துவா கபூலாகக்கூடிய துவாவாக இருக்குது. அல்லாஹ்வுக்கு மிக பிடிச்ச அந்த குர்ஆன், அந்த ஹத்தமுல் குர்ஆனை அழகான முறையிலே ஓதி நம்ம அழகான முறையிலே நம்ம தினசரியாக அந்த குர்ஆனை வாழ்க்கையிலேயும் எப்போது ஓதுவதற்கு அல்லாஹ் இடத்துல நம்ம அதிகம் அதிகமான முறையிலே நம்ம என்ன செய்ய வேண்டும், நம்ம துவா செய்ய வேண்டும். அது மாதிரி அந்த குர்ஆன் முடிக்கக்கூடிய அந்த நாளில் ஒரு ஏழை எளியோருக்கு நம்ம என்ன செய்யணும், பசி ஆற்ற வேண்டும். ஏழை எளியோருக்கு உணவுகளை செஞ்சு நம்ம கொடுக்கலாம். யாருக்காவது பக்கத்தில் அக்கம் பக்கம் உள்ளவங்களுக்கு கொடுக்கக்கூடிய நேரத்திலே அது மிகவும் அதை ஒரு சிறப்பு அதிகப்படுத்துகிறது, அல்லாஹ்வுக்கு மிக சந்தோஷமாக்கிறது. ஏன்னா அந்த குர்ஆன் என்பது அவ்வளோ மகிமையான அந்த ஒரு பெருநாளான ஒரு நாளில் நம்ம ஒரு ஏழைக்கு பசியா பசியான ஒரு நபருக்கு நம்ம உணவு கொடுத்து அவங்களை சந்தோஷப்படுத்துவது. அது மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த அழகான முறையிலே நம்ம என்ன செய்ய வேண்டும், அந்த நாளில் நோன்பு வைக்க முடிஞ்சால் சுன்னத்தா நோன்பும் வைக்கலாம். மற்ற நாள்களை நம்ம ஓதி முடிக்கிறோம், நாம் நம்ம ரமலானில் நோன்பு வைப்போம். மற்ற நாட்களில் சுன்னத்தா நோன்புகளை வைக்கிற மாதிரி வியாழக்கிழமை திங்கக்கிழமை இந்த மாதிரி ஒரு நோன்பு சுன்னத்தா நோன்புகளை வச்சு நம்ம அந்த குர்ஆன் முடிக்கிற மாதிரி இருந்தால் இன்னும் அதை விட சிறப்பு அதிகம், நன்மைகள் அதிகமான நன்மைகள் கிடைப்பதற்கு காரணமாக இருக்கும். அது மாதிரி அந்த குர்ஆனை ஓதுவது நம்ம மனப்பாடம் செய்வது மாதிரி ம காணாமல் ஓதுறது, மொபைலில் ஓதுறதெல்லாம் விட்டு விட்டு குர்ஆனை பார்த்தே ஓதுவது. குர்ஆனை சும்மா பார்த்தாலே நன்மை இருக்குது. குர்ஆனை அல்லாஹ்வுடைய கலாமை எழுதக்கூடிய கலாமை சும்மா பார்த்துட்டாலே நன்மை இருக்குது. ஆனால் குர்ஆனை பார்த்து ஓதி முடிப்பது இன்னும் மிக அருமையான சுன்னத்தாக இருக்குது. இதெல்லாம் நம்ம வந்து பார்த்து விட்டு ரமலானுக்கு நம்ம ஓதி ரமலானுக்கு பிறகும் அழகான முறையிலே குர்ஆன்களை நம்ம அதிக அதிகம் ஓத வேண்டிய எண்ணத்தோட நல்ல பரிசுத்தமான கலாமை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய மோஜிசாவான இந்த குர்ஆனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வ நஸ்ஸிலுல் குர்ஆன் மா ஹுவ ஷிஃபா, குர்ஆன் என்பது ஒரு ஷிஃபாவான முறை நம்ம இறக்கணும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கிறான். அப்போ எல்லா நோய் நொடிகளுக்கும் நிவாரணியாக அந்த குர்ஆனை வைத்திருக்கிறான். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர், ரமலானில் லைலத்துல் கத்ர் இரவிலே தான் குர்ஆனை இறக்கணும். லைலத்துல் கத்ர் ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், அந்த மாதம் ஆயிரம் மாதத்தை விட சிறப்புக்குரிய ஒரு ராவாக நம்ம அந்த லைலத்துல் கத்ரை ஆக்கியிருக்கணும்னு சொன்னால் அந்த குர்ஆன் இறங்கக்கூடிய காரணம் வச்சு தான் அல்லாஹ் சுப்ஹானஹு நோன்பையே வச்சு அந்த நோன்பு வெகுமதியாக லைலத்துல் கத்ரை உருவாக்கி லைலத்துல் கத்ரில் அந்த குர்ஆன் இறங்கக்கூடிய அந்த பாக்கியத்தை தந்திருக்கான்னு சொன்னால் ஆயிரம் மாத நன்மைகள் இபாதத் செய்த நன்மைகள் அல்லாஹ் நமக்கு தரான்னு சொன்னால் அவ்வளோ சிறப்புகள் அந்த குர்ஆனில் இறங்குவதன் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவ்வளோ சிறப்புகளை வைத்திருக்கான்னு சொன்னால் நம்ம நினச்சி பார்க்கணும். அந்த குர்ஆன் இறங்கக்கூடிய காரணத்தினால தான் நோன்பு அல்லாஹ் நமக்கு கடமையாக்கினா, நோம்பில் இருபத்தேழு கடமையாக்கினா, இருபத்தேழில் ஆயிரம் மாதத்தை விட நன்மையான செயல்களை உங்களுக்கு தருகிறேன் என்று சொல்லக்கூடிய அந்த சிறப்பையும் வைத்தான்னு சொன்னால் அந்த குர்ஆனுடைய அடிப்படையை வைத்து தான், அந்த குர்ஆனுடைய சிறப்பின் காரணமாகத்தான். எனவே தான் அவ்வளோ மோஜிசாவிலேயே உலகம் அழியாத ஒரு மோஜிசா, அல்லாஹுடைய உலகத்திலே இருக்கக்கூடிய ஒரு பொருள் இருக்குன்னு சொன்னால் குர்ஆன் தான். பாக்கி எல்லா நபிமார்கள்லாம் அல்லாஹ்வுடைய புறத்தை அனுப்பின எல்லா நபிமார்களும் நம்மளை விட்டு போய்விட்டார்கள். நம்ம கூட இருக்கக்கூடிய ஒரு மோஜிசா என்று சொன்னால் அந்த குர்ஆன் தான். குர்ஆனை விட்ட வேறு எதுவுமே அந்த நெருங்கக்கூடிய ஒரு பொருள், ஒரு கருவி, ஒரு நம்ம லைன் வந்து கிடைக்காது குர்ஆனை தவிர. எனவே தான் அந்த குர்ஆனுடைய ஹத்தம் முடிக்கக்கூடிய பலாபலன், நம்ம அந்த ஹத்தம் முடிக்கக்கூடிய நிய்யத்தில் முடிப்பது, ஓதுவது, குர்ஆனை பரா சரியான முறையிலே நோன்புக்கு ஓதுன போது மற்ற நாட்களிலே நம்ம அந்த முடிக்க முடிக்கின்ற போது அல்லா இடத்திலே துவா செய்து, யா அல்லாஹ் அந்த குர்ஆனுடைய தொடர்புடையவங்களாக எங்களை ஆக்கு, எங்களுடைய சந்ததிகளை ஆக்கு, குழந்தைகளை ஆக்கு. நம்ம நோம்பு மாசத்துல அந்த குர்ஆன் ஓதுவது சுன்னத்தான தொழுகை ஃபரதுடைய அந்தஸ்தில் அல்லாஹ் வைக்கிறான். நோம்பு மாசத்துல நம்ம குர்ஆன் ஓதுவது ஏராளமான பலாபலன் அல்லாஹ் நமக்கு தர்றான். ஏகப்பட்ட நன்மைகள், ஏகப்பட்ட சிறப்புகள். அந்த நன்மையை வைத்துத்தான் நம்ம தராவியாக்கள்லாம் குர்ஆனை ஓதக்கூடிய எல்லா இடங்களையும் குர்ஆனை மையமாக வைத்து அந்த நோன்பு என்று சொன்னாலும் குர்ஆன் ஓதுவது. இந்த குர்ஆனை வந்து நம்ம வாழ்க்கையில் பூரா நாள்களும் கொண்டு வர வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிறப்பான அந்த அல்லாஹுடைய மோஜிசாவை, அல்லாஹுடைய குர்ஆனை, எல்லா உலகத்துக்குடைய தேவைகளும் உட்கொண்ட அந்த குர்ஆனை அதிக அதிகம் நம்ம ஓதி அந்த சிறப்புகளை அடையக்கூடிய நம்முடைய மக்கள் நம்முடைய எல்லா தேவைகளும் அல்லாஹ் கபூலாக்கி தருவாங்க. அதிக அதிக மக்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதிகமான ரமதான் வரக்கூடிய நேரங்கள் அந்த ஹத்தமுல் குர்ஆனை ஓதுவதற்குங்க ஆரம்பம் செய்யுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய உலகத்துடைய எல்லா விதமான இயற்கை சீற்றத்திலிருந்தும், காட்டு தீயிலிருந்தும், பனி மழை பனி பொழி மய மழையிலிருந்தும், புயலிருந்தும், நிலநடுக்கத்திலிருந்தும், போர் காலங்களிலிருந்தும், மனிதனுடைய சண்டை சச்சரவுகளிலிருந்தும், அது மாதிரி பொருளாதார வீழ்ச்சியிலிருந்தும், எல்லா பலா முசீபத்து வானம் பூமிக்கு மற்றும் எல்லா பலா முசீபத்திலிருந்தும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை பாதுகாப்பு செய்வன். குறிப்பாக முஸ்லீம் சமுதாயத்துக்கு ஒற்றுமைப்பட வேண்டும். ஒன்றுபட்ட ஒரு தலைவர் நமக்கு அல்லாஹ் தஆலா தர வேண்டும். நல்ல விதமான வாழ்க்கை, சுபிட்சமான வாழ்க்கை. இஸ்லாம் என்று சொன்னாலே பாதுகாப்பான நல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தாலாவுடைய பாதுகாப்பு பெற்ற உலக மக்கள் எல்லோரும் கண்ணியமான முறையிலே நல்ல கண்ணியத்தை தரக்கூடிய, எல்லோரும் முஸ்லீம் என்று சொன்னால் நல்ல சாந்தி சமாதானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை உலகத்தை உருவாக்கி நம்ம முஸ்லீம்களை பார்த்து எல்லோரும் இஸ்லாமாகி உலக அளவிலே ஈமானை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உறுதிமிக்க ஈமான் அல்ல வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தை அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.